நட்பின் அடையாளமாக பிரான்ஸ் வழங்கிய சுதந்திர தேவி சிலையை திரும்பத் தர முடியாது என அமெரிக்கா மறுத்துள்ளது. நியூயார்க்கில் உள்ள நூற்று இருபத்தி ஆறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுதந்திர தேவி சிலை உலக புகழ்பெற்றதாகும். பிரான்ஸ் நாட்டின் சார்பில் அன்பளிப்பாக அளிக்கப்பட்ட இந்த சிலைக்குள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு படிக்கட்டுகள் இருந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற சீரமைப்பு பணியின் போது முன்னூற்று தொன்னூற்று மூன்று படிக்கட்டுகளாக அதிகரிக்கப்பட்டது. அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் இரு நாடுகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து வருகின்றன. எல்லா பிரச்சினைகளிலும் அதிபர் ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகளை குறை கூறுகிறார். இது ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் பேசிய உறுப்பினர் ரஃபேல் குலக்ஸ் அமெரிக்காவின் செயல்பாடுகளை வன்மையாக கண்டிப்பதாக கூறினார். அமெரிக்காவின் நடவடிக்கை ஜனநாயகம், சுதந்திரத்திற்கும் எதிராக இருக்கிறது என்றும் அவர்கள் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்கிறார்கள் என்றும் கூறினார். இதனால் பிரான்ஸ் பரிசாக கொடுத்த சுதந்திர தேவி சிலையை அவர்கள் வைத்திருக்க தகுதியில்லை என்பதால் சிலையை திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்துள்ள அமெரிக்க வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் ஸ்லிட், இரண்டாம் உலகப் போரில் நாஜி ஆக்கிரமிப்பில் இருந்த பிரான்ஸ் அமெரிக்க படையினரின் முயற்சியால் தான் விடுவிக்கப்பட்டது என்றார். எனவே அமெரிக்காவில் உள்ள சுதந்திர தேவி சிலையை பிரான்சிடம் ஒப்படைப்பதாக இல்லை என்றும் அவர் கூறினார்.